இந்த உலகம் அருள் பெற்ற நாளென்று ஒன்று இருக்கிறது அதுதான் முகமது ரசூலுல்லா வலைவ செல்லம் அவர்கள் பிறந்த நாள் இந்த உலகத்திலே இருள் சூழ்ந்த நாளன்று நாளன்று ஒன்று இருக்கிறது அதுதான் முகம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் செல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த நாள் மீலாது நபி முகம்மது ரசூல்லா சொல்லல்லா அலைவசல்லம் உடைய பிறப்பு ஜும்கூர் தாரீஹி வசீகிறார்

பிறகு என்று அந்த அந்த ஆண்டிலே என்று யானைப்படை நிகழ் யானைப்படை அழிந்த சம்பவம் நடந்த நிகழ்வுக்கு ஐம்பது நாட்களுக்கு பிறகு ஐம்பது நாட்களுக்கு பிறகு திங்கட்கிழமை மாதத்திலே முகமது ரசூல்லா வலைவ செல்லம் பிறந்தார்கள் முகம்மது ரசூல்லா சொல்லி செல்லம் எந்த கிழமை நோன்பு வைத்தார்கள் வாரங்களில் திங்கள் கிழமை முகமது ரசூலுல்லாவிடத்திலே திங்கள் கிழமை ஏன் அல்லாஹுடைய தூதரை நுன்பு வைக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு என்ன சொன்னார்கள் இந்த நாளில்தான் நான் பிறந்தேன் அல்லாஹுடைய தூதருடைய பிறப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக முகமது ரசூலுல்லா திங்கட்கிழமை நுன்பு வைத்தார்கள் திங்கள் கிழமை என்பது ஹதீதின் அடிப்படையில் உறுதியானது ரபி லவோல் மாதமும் சில ஆதாரங்களின் அடிப்படையில் உரு உறுதியானது ஆமல்பில் உறுதியானது ஆனால் முகமது ரசூலுல்லா எப்போது பிறந்தார்கள் என்ற தேதி முடிவானது கிடையாது முகமது அசூருல்லா திங்கள் கிழமை பிறந்தார்கள் என்பது உறுதி ரபியுலவல் மாதத்திலே பிறந்தார்கள் என்பதும் உறுதி ஆமுல் ஃபீல் என்ற ஆண்டிலே பிறந்தார்கள் என்பதும் உறுதி ஆனால் எது எது உறுதி கிடையாது எந்த தேதிகளே பிறந்தார்கள் என்று இபுனு இஸ்ஹாக் வரலாற்றை முதல் முதலாக தொகுத்த அந்த இபுனு இஸ்ஹாக் அவர்கள் பனிரெண்டாவது ரபியுல் அவல் அவளுடைய மாதத்தின் பனிரெண்டாவது தேதியில் பிறந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்கள் முன்வைக்க அதற்கு முன்னால் வந்த இரண்டாவது நாள் என்றும் எட்டாவது நாள் என்றும் சொல்லுகின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் பின்னால் வந்தவர் தான் இப்படி நாட்கள் இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து என்று சில ரமதான் மாதத்தில் என்று இப்படி பல கருத்து வேறுபாடுகள் இதில் நுழைந்தால் நாம் பார்த்து கொண்டு இருக்கலாம் இதில் ஒரு முடிவை நாம் காண முடியாது ஏன் அந்த தேதியை முகமது எமக்கு கூறாத அப்பொழுது சகாபாக்களும் அந்த தேதியை பதிவு செய்யவில்லை ஏன் ஒரு தேதியை கணக்கெடுப்பதெல்லாம் அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் இருந்த முறை கிடையாது அவங்க எதைத்தான் கணக்கெடுப்பார்கள் அந்த ஆண்டிலே நடந்த மிக முக்கியமான நிகழ்வு அதுவும் முகமது ரசூலுல்லா முகமது பின் அப்துல்லா முகமது ரசூலுல்லாவா மாற போகிறார்கள் என்று யாருக்கு தெரியாது அங்கே வாழ்ந்த மக்கள் யாருக்கும் தெரியாது அதனால் அவர்கள் அந்த நாளை கூட கணக்கிடவில்லை என்ற காரணத்தையும் நான் கூறலாம் ஆனால் ரபி விழா போல் பனிரெண்டு என்று எப்படி மாறியது ஹிஜிரி ஐநூத்தி எழுபதற்கு பிறகுதான் ஒரு வரலாற்று சுருக்கத்திற்காக உங்களுக்கு சொல்கிறேன் ஐநூத்தி எழுபதற்கு பிறகுதான் இந்த மீலாது நபி என்று கொண்டாடப்படக்கூடிய முகமது ரசூலுல்லாவுடைய பிறந்த நாள் என்று கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்வு ஹிஜிரி ஐநூத்தி எழுபதற்கு பிறகுதான் வரலாற்றிலேயே தொடக்கமாகிறது ஐநூத்தி எழுபதுக்கு முன்னால் வாழ்ந்த யாரும் ரபியுலவல் மாதம் பன்னிரெண்டாம் தேதியை ஒரு பெருநாளாகவோ அல்லது மீலாது நபி அல்லாவுடைய தூதர் பிறந்த நாள் எந்த ஒரு மார்க் அறிஞரும் கொண்டாடவில்லை மக்கள் முதல் முதலாக அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு நாளை வைக்கும் பொழுது மீலாது முகமதுலா பிறந்த நாளாக பனிரெண்டாவது நாளாக முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதால் ஐநூத்தி எழுபது ஹிஜ்ரிக்கு பின்னால் தான் அறிமுகப்படுத்தியதால் ஹிஜ்ரி ஐநூத்தி எழுபதில் தான் அறிமுகப்படுத்தியதால் அப்படியே அது தொடர்ச்சியாக இன்று வரை நபி தேதியாக கொண்டாடப்படுகிறது தவிர இது குர்ஹான் சுன்னாவின் அடிப்படையிலேயோ அல்லது சஹாபாக்களுடைய கூற்றின் அடிப்படையிலேயோ அல்லது தாபியின்களுடைய கூற்றின் அடிப்படையிலேயோ சொல்லப்பட்ட நாள் கிடையாது என்பதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் அந்த நாளை கண்ணியப்படுத்தலாமா அந்த நாளிலே கொண்டாடலாமா இதுவெல்லாம் தனியான தலைப்பு ஆனால் முகமது ரசூல்லாஹ் சல்லா அலி வசல்லம் அவருடைய தோழர்களோ அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ யாரும் இந்த நாளை முக்கியத்துவப்படுத்தி கொண்டாடியதாக அதை ஒரு கண்ணியமாக நினைத்ததாக வரலாறுகள் எமக்கு கிடையாது முஹம்மது ரசூலுல்லாவுடைய பிறந்த நாளை ஒருவர் கொண்டாட வேண்டும் என்று எண்ணினால் அவர் செய்ய வேண்டியது முகமது ரசூலுல்லா தன்னுடைய பிறப்பிற்காக எந்த கிழமையும் குவித்தார்கள் திங்கள் கிழமை அவரும் நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹிற்கு நாடினால் முகமது கொடுத்ததற்கு அவரும் அல்லாவுடைய திங்கட்கிழமை நன்றி செலுத்துவதற்கு அடையாளமே தவிர அது மற்ற சடங்குகளை சம்பிரதாயங்களை செய்வதெல்லாம் இதுவரை ஐநூத்தி எழுபதுக்கு ஹிஜரிக்கு முன்னாள் வரை எந்த ஒரு வரலாற்று ஆசிரியரும் எந்த ஒரு மார்க்கறிஞரும் அதற்கு அனுமதி இருப்பதாக எமக்கு கூறவில்லை முகமது ரசூல் அல்லாஹ் அலி வசல்லம் சுருக்கமாக எப்போது பிறந்தார்கள் ரபியுலவல் மாதம் திங்கக்கிழமை ஆமல் ஃபீல் ஆமல் ஃபீல் ஆண்டிலே நாள் என்பது எமக்கு தெரியாது அல்லாஹ் ஆலம் அல்லாஹ் தான் அறிந்தவன் பிறக்கும் பொழுது முகமது ரசூல்லா கத்னா செய்யப்பட்டு பிறந்தார்கள் அல்லது தலைகீழாக பிறந்தார்கள் சுஜூதலை பிறந்தார்கள் வானத்தை நோக்கி கையை காட்டி பிறந்தார்கள் லாயிலா ஹிலல்லா கூறி பிறந்தார்கள் என்று வரக்கூடிய அத்துணை அறிவிப்புகளும் இட்டு கட்டப்பட்டவை என்று வரக்கூடிய அத்துணை அறிவிப்புகளும் இட்டு கட்டப்பட்டவை நடந்ததாக ஒரு அதிசயம் நடந்ததாக பதிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு அறிவிப்பு அகமதிலே பதிவு செய்யப்படுகிறது சரியான தரத்தை கொண்ட அறிவிப்பாக அல்லாஹு அவர்களை சொல்லுகின்றார்கள் என்னுடைய தாய் என்னை ஈன்றெடுத்ததற்கு பிறகு அதிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டு அந்த அந்த பிறந்த பொழுது ஒரு ஒளி வெளிப்பட்டு அந்த ஒளி ஷாமுடைய தேசத்துடைய கோட்டைகளை ஷாமுடைய பசராவுடைய பசராவுடைய தேசத்தை நோக்கி சென்று அதை வெளிச்சமாக்கியது என்று வரக்கூடிய இந்த அறிவிப்பு மட்டும் சரியான அறிவிப்பாக அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஷாம் பொதுவாகவே பிரசித்தி பெற்ற ஒரு இடம் வரக்கத்து நிறைந்த இடம் நபிமார்கள் வாழ்ந்த ஒரு இடம் சிரியா என்று அழைக்கப்படக்கூடிய இப்போது உள்ள சிரியா இப்போது உள்ள சிரியா ஷாமுடைய முழு தேசங்களையும் சேர்த்ததல்ல ஒரு தனி நாடாக கருதப்படுகிறது முழு சாமும் அல்லாஹால் அல்லாஹுடைய மற்ற நடந்த அத்துணை அறிவிப்புகளும் இட்டு கட்டப்பட்டவைதான் முகமது ரசூல்லா அலி சொல்லம் அவர்கள் வித்தியாசமான ஒரு பிறப்பாக எல்லாம் பிறக்கவில்லை ஒரு சாதாரண ஒரு குழந்தை பிறப்பது போன்றுதான் முகமது ரசூல்லா சொல்லா அலி வசல்லம் இந்த பூமியிலே பிறந்தார்கள் ஒரு ஆசிரியர் அழகாக எழுதுகிறார் தன்னுடைய புத்தகத்திலே தந்தை இல்லாத ஒரு தீம் பிறந்தார் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீம்களை கண்ணியப்படுத்துவதற்காக அழகிய வரி

நீங்கள் எத்தீமாக இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா ஓ அல்ல மெஜதுக்கு எத்தீமன் எத்தீமான நிலையில் ஒரு குழந்தை இந்த பூமியிலே பிறந்தது ஏன் முஹம்மது ரசுல்லா பிறப்பதற்கு முன்னாலேயே யார் மரணித்து விட்டார்கள் அவருடைய தந்தை மரணித்து விட்டார்கள் அவருடைய தாயும் அதற்கு பிறகு ஸ்ரீ ஆண்டுகளுக்குப் பிறகு மர்ணித்து விட்டார்கள் அவருடைய பாட்டனராகிய அப்துல் முத்தலீபும் ஸ்ரீ ஆண்டுகளுக்கு பிறகு மரணித்து விட்டார்கள் ஏன் அல்லாஹர்களை தீமாக ஆக்கினான் ஒரு மிகப்பெரிய நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் என்ன பாடம் யாக்குப் அலையுடைய அலிம் யூசுப் அலையிஸ்லாம் அவர்களுக்கு சிறிய ஆண்டுகளுக்கு பிறகு அல்ல அந்த தந்தை மகனுடைய பிரிவை எல்லாம் ஏற்படுத்தி யூசுப் அலிஸ்லாம் வளர்ந்து பெரிய ஆளாக மாறியதற்கு பிறகுதான் மீண்டும் தந்தையை சந்திக்கிறார் ஆனால் அவருடைய தந்தை வளர்க்கவில்லை என்ற காரணத்தால் அவர்களுடைய குணத்திலோ அல்லது அவர்களுடைய வழக்கத்திலோ ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா ஏன் யூசுப் அலி இஸ்லாமுடைய அந்த வாழ்க்கையை வடிவமைத்தவன் யார் யார் அல்லா முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலிவாசல்லுடைய வாழ்க்கையிலும் அந்த நிகழ்வைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்தினான் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலிவாசல்லம் யாருடைய அரவணைப்பில் முழுவதுமாக வளரவில்லை என்றாலும் அவருடைய வாழ்க்கையை வடிவமைத்தவன் அல்லாஹ் ரபுல் அலமின் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சிறப்பை கொடுப்பார் முகமது அலி வசல்லம் அவர்கள் பிறந்ததற்கு காரணம் ஒன்று அபி இப்ராஹிம் முகமது ரசூல்லா அலிவசல்லாம் சொன்னார்கள் அன தூ அபி இப்ராஹிம் நான் இப்ராஹிம் அவர்களுடைய பிரார்த்தனையில் இருந்து வந்தவன்

முகமதுல்லாம் அவர்களை அல்லாஹ் படைத்தார் முகமது இந்த உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே படைக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லுவதெல்லாம் மார்க்கத்திலே புதுமைகளை ஏற்படுத்துவதுதான் முகமது ரசூல்லா இந்த உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ஆதம் அலிசலாம் அவர்கள் பார்த்தார்கள் அல்லாஹுடைய அரிசை அங்கே முகமது ரசூல்லா எழுதப்பட்டிருந்தது அந்த முகமது ரசூல்லா யார் என்று கேட்டார்கள் அல்லாஹ் கூறினான் இதற்கு பிறகு வரக்கூடிய நபி இவர்தான் என்று சொன்னதற்கு பிறகு அவர்களை கொண்டு அல்லாஹிடத்தில் மன்னிப்பை கேட்டார்கள் அல்லாஹ் மன்னித்தான் என்று வரக்கூடிய வரலாறுகள் அனைத்தும் இட்டு கட்டப்பட்டவை அது எதுவும் சரியான வரலாறுகள் கிடையாது முகமது ரசூல்லா அலி வசல்லம் அல்லாஹ் நாடியதால் உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் எல்லாம் முகமது இல்லை என்றால் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டான் அலி வசல்லம் இதுவெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் சரியான ஆதாரங்களை கொண்டு இருந்தால் அதை உன்னுடைய தலையிலே வைத்திருப்போம் சரியான ஆதாரங்களை கொண்டு இல்லாத காரணத்தால் அதை அவற்றை நாம் ஏற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை முகமது ரசூல்லு அபி இப்ராஹிம் அபிஷாத் عيسى عليه السلام ورد صمود تركت نعم سوره الصفور على وسنه النرشيد سليمان و اذ قال عيسى ابن مريم يا بني اسرائيل اني رسول الله اليكم مصدقا لما بين يدي من التوراه وَمُبَشِّرًا برسول ياتي من بَعْدِ اسمه احمد எரிசா அலிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்திற்கு அஹமது என்ற ஒரு நபி உங்களுக்கு பின்னால் வருவார்கள் என்று நச்செய்தி சொன்னார்கள் அல்லாஹுடைய சுத சொன்னார்கள் இப்ராஹிம் அபிஷா தோ இஷா தவுமா அனு இப்ராஹிம் அவங்களுடைய பிரார்த்தனை ரயிசா அவர்களுடைய நற்செய்தி முஹம்மது ரசுல்லா சல்லுல்லாஹ் அலிவசல்லம் அவுகள் பிறந்தவுடன் இந்த பூமியில் பிறந்தவுடன் அபூ தாலிப் அவர்கள் முஹம்மது ரசுல்லா சல்லுல்லாஹ்லிவஸ் அல்லாம அவகளுக்கு முஹம்மது என்ற பெயரை வைத்தார்கள் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த பெயர் மக்காவிலே இந்த இந்த பெயர் மக்காவிலே அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் யாருக்கும் வைக்கப்படவில்லை சுல்ஹான் அல்லா அல்லா தேர்ந்தெடுக்கிறார் முகமது ரசூல்ல்லா சல்லாஹ் அலிவசல்லுக்கு அபு தாலிப் என்ற பெயரை அபு தாலிப் அவர்கள் முகமது என்ற பெயரை வைத்தார்கள் முகமது ரசூல் அல்லாஹ் சல்லாஹ் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு முதல் முதலாக அல்லாஹுடைய தூதருக்கு பால் கொடுத்தவர்கள் ஆமீனா அவர்களுடைய தாய்தார் ஆனால் இரண்டாவது பால் கொடுத்தவர்கள் அபுல் அஹபுடைய அடிமை பெண் மூன்றாவதாக தான் மிகு கண்ணியத்துக்குரிய ஹலீமா மின் தபி துவை அஸ்ஸாதியா மின் பனி சாத் ஷாது கோத்தரத்தைச் சார்ந்த ஹலீமா அஸ் அ என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெண்மணி அவர்கள் அல்லாஹுடைய தூதசுல்லாஹ் அலையவர் செல்லமுக்கு மூன்றாவது பால் குடி தாயாக மாறினார்கள் அல்லாஹுடைய தூதுசுல்லாவிசலம் பிறந்ததற்குப் பிறகு ஹலீம் அ சாதியா

என்னவென்றால் பிறந்த குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்காக சொந்த தாயை தேர்ந்தெடுக்காமல் வாடகை தாய்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அந்த பால் குடி உறவை ஏற்படுத்துவார்கள் அதற்கு பல காரணங்கள் வரலாற்று ஆசிரியர்களால் சொல்லப்படுகிறது அந்த பெண்கள் தங்களுடைய அழகை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லது திழகாத்திரமான குழந்தையாக நகரப்புறத்தில் வாழக்கூடிய குழந்தை அதைவிட கிராமப்புறங்களில் வாழக்கூடிய பெண்களிடத்தில் குழந்தை வளரக்கூடிய குழந்தை திடகாத்திரமாக வளரும் என்ற காரணத்தால் அல்லது அந்த நாடு அந்த கிராமப்புற அரபிகள் பேசக்கூடிய அரபு மொழியை முறையாக சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்தால் இது போன்ற காரணங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது அதற்காக அரபுகள் வாடகை தாய்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பால் கொடி பால் பால்குடி உறவை ஏற்படுத்துவதற்காக அழைப்பது வழக்கம் அதுபோன்று இந்த பனு சாத் என்ற இருந்து பெண்கள் எல்லோரும் மக்காவை நோக்கி வர ஆரம்பிக்கிறார்கள் ஹலிமா சாதியா அவர்களும் அவர்களுடைய கணவனும் அவருடைய குழந்தையும் கடினமான பஞ்ச காலத்தில் எந்த தொகையும் இல்லாமல் ஒரு கிள

எங்களோடு வந்த அந்த வெள்ளை கழுதையும் அந்த ஒட்டகமும் அதன் மூலமாக எந்த பலனையும் நாங்கள் பெற முடியவில்லை எங்களுடைய குழந்தையும் பசியின் காரணமாக இரவு முழுக்க அழுது கொண்டு இருந்தது அதன் காரணமாக எந்த இரவும் எங்களால் உறங்க முடியவில்லை அல்லாவிடத்திலிருந்து அல்லாஹருடைய அருளையும் அல்லாஹுடைய இந்த இந்த நிலைமையிலிருந்து விடிவு காலத்தையும் நாங்கள் எதிர்பார்த்து மக்காவை நோக்கி சென்றோம் இதை அவர்கள் அவர்கள் இந்த ஹதீத்தை அறிவிக்கின்றார்கள்

என்ன காரணம் அவர் இருந்துதான் நாங்கள் அதிகமான கூலியை பெற முடியுமே தவிர ஒரு எத்தீமுடைய குழந்தையுடைய குழந்தையுடைய குடும்பத்தில் இருந்து நாங்கள் அதிகமான கூலியை பெற முடியாது என்ற காரணத்தால் எல்லா குழந்தைகளும் எல்லா பெண்களும் ஏன் நானும்

பாட்டனாரும் அவருடைய தாய்மமக்கு எதை கொடுக்க முடியும் அதனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தோம் அந்த குழந்தையை கம பக்கியத் இம் அத்தும் பதிமச்ச இல்ல அஹ அகதத் அஹத துரதி எல்லா பெண்களும் என்னோடு வந்த எல்லா பெண்களும் வேறு வேறு குழந்தைகளை எடுத்துச் சென்றார்கள் எனக்கு எந்த ஒரு குழந்தையும் இறுதி வரை கிடைக்கவில்லை என்னுடைய கணவனிடத்தில் நான் சொன்னேன் குள்துளி சாஹிபி வல்லாஹியின் நீல அக்கராஹு அண்ட் அருஜி அமின் பை நி மின் பை நீ சோஹைபி வலம் அஹு துர எந்த ஒரு குழந்தை பால்குடிக்காக எந்த ஒரு குழந்தையும் எடுக்காமல் நான் இந்த ஊரை விட்டு வரமாட்டேன் வேண்டுமானால் வாருங்கள் அந்த குழந்தையாவது நாம் எடுத்து வருவோம் என்று நான் என் தந்தையின் கணவரிடத்திலே சொன்னேன் கணவரும் சொன்னார் பரவாயில்லை அல்ல அதன் மூலமாக எமக்கு வரக்கத்தை ஏற்படுத்துவான் வாருங்கள் என்று அழைத்துச் சென்று நானும் என் கணவரும் மீண்டும் அப்துல் முத்தலிபுடைய அந்த வீட்டிற்கு நுழைந்து அந்த குழந்தையை கேட்டோம் அவர்களும் அந்த குழந்தையை கொடுத்தார்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் வேறு குழந்தை கிடைத்திருந்தால் வேறு குழந்தை கிடைத்திருந்தால் நான் முகமது பெற்றிருக்க மாட்டேன் இருந்தார் உடனே அந்த குழந்தையை பெற்று அவர்கள் அவருடைய கணவரும் அவருடைய பிள்ளைகளும் வெளியேறி பால் கொடுப்பதற்காக அந்த குழந்தையை தயார்படுத்திய பொழுது அதுவரை தன்னுடைய குழந்தைக்காக கூட அந்த சக்தியை கொடுக்க முடியாமல் இருந்த ஹலிமா அவர்கள் முகமது ரசூல் சல்லா செல்லம் உங்களை கையில ஏந்தியவுடன் அவர்கள் அந்த சக்தியை முழுவதுமாக முகமது அலி வசல்ல பால் கொடுத்தார்கள் அவர்களுடைய பிள்ளைக்கும் சேர்த்து முழுவதுமாக பால் கொடுத்தார்கள் அதற்கு பிறகு அந்த குழந்தை உறங்கியது அது போன்று என்னுடைய குழந்தை இப்படி பசி நிரம்பி உறங்கியதை இதற்கு முன்னால் நான் பார்க்கவில்லை சஃபான் அல்லா அல்லாஹுடைய தூதரின் பெற்ற பெற்றவுடன் அல்லாஹ் கொடுக்கின்ற வரக்கத்தை பாருங்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற அருளை பாருங்கள் அதற்கு பிறகு என்னுடைய கணவர் என்னுடைய கிள ஒட்டகத்திடத்தில் சென்றார் அதுவரை ஒரு சொட்டு பாலை கூட அதிலிருந்து கறக்க முடியாது ஆனால் என்னுடைய தந்தை என்னுடைய கணவன் அங்கே சென்றதற்குப் பிறகு மடி நிரம்ப பால் இருந்தது சுஹான மடி நிரம்ப பால் இருந்தது என் தன் என்னுடைய கணவன் கறந்து வந்தார் நானும் குடித்தேன் அவனும் குடித்தார் இருப்பவர்களுக்கும் குடிக்க குடிக்க கொடுத்தோம் எல்லோரும் வயிறு நிரம்பினோம் அதற்குப் பிறகு மறுநாள் காலையில் என்னுடைய கணவர் என்னை பார்த்து சொன்னார் த அலமி ஹலீமா லகதஹ துண சமதம் முபாரகா ஹலீம் அவர்களை நற்றே அறிந்து கொள்ளுங்கள் நாம் பெற்றிருப்பது வரக்கத்து நிறைந்த ஒரு குழந்தையை பகுத்து வல்லாஹி இந்நீல அருஞ்சுல நானும் அதைத்தான் ஆதரவு வகிக்கின்றேன் என்று ஹலீம் அவர்களும் கூறினார்கள் அதற்குப் பிறகு தன்னுடைய ஒட்டகத்தை அழைத்துக்கொண்டு கிளம்பினார்கள் வரும்பொழுது பின்னால் நடக்க முடியாமல் வந்த ஒட்டகம் எல்லா என்னுடைய குடும்பத்தாரையும் முந்தி விரைந்து சென்றது அவர்கள் எல்லாம் கேட்டார்கள் அலஸ்டஹாதிகி அட்டா ந கல்ல தீ குன் து நீ வரும்பொழுது கொண்டு வந்த ஒட்டகமா இவ்வளவு கழுதையை வெள்ளை கழுதையா இப்படி செல்கிறது பா கூர்ல ஹுன்ன பல வல்லாஹை இதுதான் அது இதுதான் இது அது என்று சந்தோஷத்திலே நாங்கள் கூறினோம் அவர்கள் சொன்னார்கள் ஏதோ நடந்து விட்டது இந்த கழுதைக்கு இந்த ஒட்டகத்திற்கு எங்கள் அதற்குப் பிறகு நாங்கள் இந்த குழந்தையை எடுத்துச் சென்று மற்ற குழந்தைகளுக்கு பால் கொடுப்பது போன்ற இந்த குழந்தையும் பால் கொடுத்து நாங்கள் வளர்த்தோம் இந்த குழந்தை எங்களுடைய குழந்தையுடைய வளர்ந்தது விளையாடியது எங்களுடைய விவசாய நிலங்கள் எல்லாம் செழிக்க ஆரம்பித்தது யாருடைய ஒட்டகத்து யாருடைய ஒட்டகத்திடமிருந்தும் பாலும் இல்லாத நேரத்தில் கூட எங்களுடைய ஒட்டகத்திலிருந்து பால் கிடைத்து கொண்டு இருந்தது இப்படியே எங்களுடைய நாட்கள் கழிந்தது இந்த பறக்கத்தில் நிறைந்த குழந்தையோடு அல்லாஹ் கொடுக்கின்ற அருளோடும் அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த பறக்கத்தோடும் இந்த குழந்தையோடு எங்களுடைய இரண்டு ஆண்டுகள் கழிந்து விட்டது அதற்கு பிறகு குழந்தையை ஒப்படைக்கக்கூடிய கூடிய நாள் வந்த பொழுது எனக்கு மனம் இல்லை இந்த குழந்தையை மீண்டும் அந்த தாயிடத்திலே ஒப்படைப்பதற்கு யாருக்கு மனம் வரும் முகமது ரசூல்லா சொல்லி செல்லம் அவர்களுக்கு அவர்களை வளர்ப்பதற்கு அல்லா வாக்கியம் கொடுத்தால் மற்ற குழந்தைகள் இரண்டு இருப்பதை விட அதிகமான திடாத்திரத்தோடு முகமது செல்லம் இருந்தார்கள் வேறு வழி இல்லாமல் நாங்கள் அழைத்து சென்றோம் முகமது ரசூல் சல்லல்லா செல்லம் அவர்களை அவருடைய தாயிடத்திலே ஒப்படைப்பதற்காக ஆனால் எங்களுடைய எண்ணமெல்லாம் முகமது ரசூலை மீண்டும் எங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்பதுதான் தாயிடத்திலே சொன்னோம் தாயே அவர்களை நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்கள் மக்காவில் அதிகமான நோய் இருக்கிறது இன்னும் சில ஆண்டுகள் இந்த குழந்தை எங்களோடு இருந்தால் இந்த குழந்தை இன்னும் திடகாத்திரமாக வரும் அந்த தாயை சம்மதிக்க வைக்கும் வரை நாங்கள் அந்த இடத்தை விட்டு நகலவில்லை ஒரு வழியாக சம்மதிக்க வைத்து மீண்டும் முகமது அசூர் சல்ல செல்லம் அவர்களை நாங்கள் அழைத்து வந்தோம் எங்களுடைய ஊருக்கு ஒரு நாள் மறுபடியும் முகமது ரசுல் சொல்லல்லா அலைவர் செல்ல வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவ முஸ்லிம் ஹை பதிவு செய்கிறார்கள் அரசு பெனு நாளி கபிகெல்லாம் கூறுவதாக முகமது ரசுல் அல்லா விளையாடிக் கொண்டு பொழுது அத்தாஹு ஜிப்ரீல் மிக முக்கியமான ஹதீஸ் ஹதீத் ஜிப்ரிலையில் செவரம் வந்தார்கள் ஓஹோ எல் ஆஹுமா குழந்தைகளோடு முகம்மது ரசுல் விளையாடிக் கொண்டு இருக்கிறார்கள் ஃபசார ஆஹு அவை

அந்த சதை துண்டை எடுத்ததற்கு பிறகு குளிப்பாட்டினார்கள் சும்மல அமகு சும்ம ஆதகு பின்னால் அந்த இடத்திலேயே வைத்து அதை தைத்து விட்டார்கள் வஜா அல் வில்மான் எஸ் அவுனையிலா உம்மே விளையாடி கொண்டிருந்த அந்த ஹதி அந்த ஹலீமா சாதியாவுடைய குழந்தைகள் விரைவாக அவங்க இடத்திலே சென்று இன்னும் முகம்மதன் கது குத்தில் முகம்மது இறந்து விட்டார் சொல்லல்லா அலிவசல்லம் என்று பயத்திலே மாறியவராக இருந்தார் அவருடைய இதயத்தை பிளக்கிறார்கள் இதயம் வெளியே எடுத்து ஒரு சதை துண்டு எடுக்கப்பட்டு எடுக்கப்பட்டு பங்கு என்று கூறி குளிப்பாட்டப்பட்டு மீண்டும் வைக்கப்படுகிறது முகமது எந்த பயமும் இல்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது ஒரு சிறு குழந்தை நான்கு வயது குழந்தை அல்லாஹ் அக்பர் அந்த வயதிலே இருக்கும் பொழுது தைரியத்தோடு வீரத்தோடு முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் வரைவசல்லம் அவர்கள் வளர்ந்தார்கள் وقال انس ان حديث يبدي شيء يقول يا انس சொல்கிறார்கள் قد كنت ارى اثر ذلك المقيط في صدره محمد رسول அந்த மேலே அந்த இதயம் பிளக்கப்பட்டு தைக்கப்பட்ட அடையாளத்தை நான் பார்த்திருக்கிறேன் அல்லாஹ் அந்த இதயம் பிளக்கப்பட்டு மீண்டும் தைக்கப்பட்ட அடையாளத்தை முகமது ரசூல் அவர்களுடைய உடம்பிலே நான் பார்த்திருக்கிறேன் இது எப்படி சாத்தியமாகும் எப்படி இதயத்தை பிளக்க முடியும் இதயம் பழந்தா உயிர் போயிருமை இப்படி எல்லாம் அறிவி வைத்து இந்த சம்பவத்தை சிந்திப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது ஹதீர் நம்பியாக வேண்டும் அதற்கு பிறகு இந்த நிகழ்வு நிகழ்வு பிறகு பிறகு அவர்கள் பயம் கொண்டு மீண்டும் தாயிடத்திலேயே இந்த குழந்தையை ஒப்படைத்து விடுவோம் என்று தாயை சந்திக்க மக்காவிற்கு மக்காவிற்கு வந்து தாயிடத்திலேயே குழந்தை முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அலிபல் சல்லம் அவர்களை ஒப்படைக்கிறார்கள் ஆறு வயது வரை முகம்மது ரசூலுல்லா சொல்லாஹ் அலிவல் சல்லம் ஆமீன் அவர்களிடத்திலேயே வளர்கிறார்கள் ஆமினா அவர்கள் தன்னுடைய கணவனுடைய கபுரை பார்ப்பதற்காக மதினாவிற்கு சென்று திரும்பக்கூடிய வழியில் இறந்து நோய் வைப்பட்டு ஆறு வயதை அடைந்த பொழுது ஆறு வயதை அடைந்ததிலிருந்து அப்துல் முத்தலிம் அல்லாஹுடைய சொந்தருடைய பாட்டனராகிய அப்துல் முத்தலிம் அவர்கள் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கின்றார் மற்ற குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாசத்தையும் அன்பையும் விட அப்துல் முத்தலீப் தன்னுடைய பேரனாகிய முகமது ரசூல்ல்லா சொல்லாஹ் அலிவசல்லம் அவர்களுக்கு அதிகமான பாசத்தையும் அன்பையும் வழிகாட்டி வளர்க்கிறார்கள் மக்காவிலே கபாவிலே அவர்களுக்கென்று ஒரு தனி இடம் இருந்தது அந்த இடத்திலே யாரையும் அப்துல் முத்தலிப் உட்கார மாட்டா உட்கார விட மாட்டார்கள் யாரும் உட்காரவும் மாட்டார்கள் அப்துல் முத்தலிப் உடைய மரியாதை மரியாதைக்காக ஆனால் முகமது ரசூல்லாஹ் சொல்லல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் உட்காரும் பொழுது அப்துல் முத்தலீப் சொல்ல மாட்டார்கள் அவர்களை முகமது ரசூல் அந்த இடத்தில் உட்கார்வதை தடுக்கும் பொழுது கூட விடுங்கள் அவருக்கென்று ஒரு தனியிடம் இருக்கிறது என்னிடத்தில் அவருக்கென்று ஒரு தனி மரியாதை கண்ணியம் என்னிடத்தில் இருக்கிறது அவர் அந்த இடத்தில் உட்காரட்டும் என்று கூறி முகமது ரசூல்லா அலைவா செல்லம் அவருடைய தலைமுறையை தடவி கொண்டே அப்துல் முத்தலிம் இருப்பார்கள் எவ்வளவு அழகான பாக்கியம் கண்ணியத்துக்குரிய நண்பர் சகோதரிகளே இப்படி அவர்களுடைய எட்டு வயது கழிந்தது எட்டு வயதிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்துல் முத்தலிம் அவர்களையும் தன்னிடத்திலே அழைத்துக் கொள்கிறான் தாயும் இறந்து விடுகிறார்கள் தந்தையும் இறந்து விடுகிறார்கள் பாட்டனாரும் இறந்து விடுகிறார் அதற்கு பிறகு பாட்டனார் இருக்கும் பொழுதே தனக்கு பிறகு பார்த்துக் கொள்வதற்காக தந்தையுடைய தன்னுடைய மகனுடைய இன்னொரு சகோதரனாகிய ஆகிய அபு அவர்களை தேர்ந்தெடுத்து முஹம்மது ரசூலை ஒப்படைக்கின்றார்கள்